மலக்குகள் மனிதர்களை பாதுகாப்பதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் நாம் பார்த்திருக்கலாம் விமான வாகன விபத்து ஏற்படுவதற்கு முன்னால் திடீரென்று அவர்கள் தப்பிப்பதற்கு தப்பிப்பது வாகனம் மோதவரும் அவர்கள் விலகி விடுவார்கள் நாம் எதையாவது பார்த்து கொண்டு வாகனத்தை ஓட்டிக் கொண்டிருப்போம் ஏதாவது எம்மை நெருங்க வரும் அப்போது பார்த்து நிமிர்வோம் அதுவெல்லாம் இயற்கையாக ஏற்படுவதல்ல அல்ல பாதுகாத்தவர்கள் எமக்கு நினைவுபடுத்துவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதருக்கும் நான்கு மலக்குகளை நிர்ணயிக்கிறான் இரண்டு மலக்குகள் நன்மைகள் தீமைகளை பதிவு செய்வார்கள் இரண்டு மணி மலக்குகள் அவர்களோட இருந்து அவர்களை பாதுகாப்பார்கள் ஒரே ஒரு சைத்தானை அல்லாஹ் ஆக்குகிறான் அவன் தீமைகளை ஏவுவான் இந்த இரண்டு மலக்குகளும் நன்மைகளை ஏவுவார்கள் அல்லாஹு அக்பர் அசுலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால்தான் அபூ ஹுரைரா ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும்போது யார் அரசூல் அல்லாஹ் மூன்றாவது முறையும் அவன் வந்தான் என் இடத்திலே சொன்னான் ஒன்றை நான் கற்றுத் தருகிறேன் அது உனக்கு பலனளிக்கும் என்று அவன் சொன்னான் நீ படுக்கைக்கு சென்றால் ஆயத்தில் குருஷையை ஓது என்று அல்லாஹ் உலா இல்லாஹ இல்லாஹு அல் ஹையுல் கையும் என்ற வசனத்தை ஓதிக் காட்டினான் அப்போது அவன் சொன்னான் இதை நீ ஓதினால் அல்லாஹுடைய பாதுகாப்பிலிருந்து உன்னை எதுவும் நீங் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு உனக்கு நீங்காது உன்னை தீண்ட முடியாது என்று அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் உன்னை தீண்ட முடியாது என்று சொன்னான் திருட வந்தை பற்றி சொல்கிறார்கள் ஆயத்துல் குருசியை ஓதினால் அல்லாஹ் பாதுகாப்பிற்காக மலக்குகளை இறக்குவான் காலை விடியும் வரை அந்த மலக்குகள் உங்களை பாதுகாப்பார்கள் என்று முஜாஹித் அவர்கள் சொல்லுவார்கள் அல்லாஹு ரபுல் அலமின் ஒவ்வொரு மனிதனுக்கும் மலக்கை நிர்ணயித்திருக்கிறான் போதும் விழித்திருக்கும் போதும் அவர்கள் பாதுகாக்கிறார்கள் கெட்ட ஜின்களில் இருந்து கெட்ட தீங்கான தீங்கான செயல்களில் இருந்து தீங்கான விலங்கினங்களில் விலங்கினங்கள் அவைகளிடம் இருந்தும் எதுவும் நெருங்கும் போது அவர்கள் உள் உணர்வில் ஏற்படுத்துவார்கள் உன்னை நெருங்குகிறது பார்த்துக்கொள் என்று பதிவு செய்கிறார்கள் ஒரு மனிதன் தன்னுடைய வீட்டிற்கு நுழையும் போது பிஸ்மில்லா என்று அல்லாஹுடைய பெயரை கூறி நுழைந்தால் சாப்பிடும்போது பிஸ்மில்லா என்று கூறி சாப்பிட்டால் சொல்லுவான் இன்று இந்த வீட்டில் நமக்கு இடம் இல்லை இன்று இந்த வீட்டில் நமக்கு இரவு உணவு இல்லை இரவு உணவு இல்லை என்று யார் அதை கூறவில்லையோ நுழையும் போதும் சாப்பிடும் போதும் ஷெய்தான் சொல்லுவான் இன்று இங்குதான் எமக்கு தங்குமிடம் இன்று இங்குதான் எமக்கு இரவு உணவு என்று இப்ப மலக்குகள் அல்லாஹுடைய பெயர் கூறப்பட்டவர்களை பாதுகாப்பார்கள் அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதசல்லு அழிவ செல்லும் அவர்களும் எமக்கு அதை உறுதிப்படுத்துகிறார்கள் இப்ப ஷைத்தானிடம் இருந்து வரக்கூடிய தீய செயல்களில் இருந்து பாதுகாப்பது மலக்குகளை அல்லாஹு ரபுல் அதற்காக நிர்ணயித்திருக்கிறான் அல்லாஹ் அல் அவன் இவ்வாறு மனிதர்களை பாதுகாப்பான் அல்லாஹு ரபுல் அல் ஹாஃபித் குறிப்பான பாதுகாப்பை அல்லாஹ் அவனுடைய இறை நேசர்களுக்கு அல்லாஹ் வழங்குவான் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கட்டும் குறிப்பான பாதுகாப்பு மும்மீன்களுக்கு அல்லாஹ் ரபுல அலமினால் கொடுக்கப்படும் அல்லாஹ் சொல்கிறான் சுரத்துல் பகராஹ் இருநூத்தி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் அல்லாஹு வலி யுல்ல தீன அமனும் இலன் நூர் அல்லாஹு அலியுல்லது இன அமனும் ஈமான் கொண்டவர்களுக்கு பாதுகாவலன் யார் நேசன் யார் அல்லாஹ் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பார் தீண்டிவிட முடியாது யாரும் அவர்களை அணுகிவிட முடியாது அவர்களிடத்திலே தங்க அவர்களுடைய பிள்ளைகள் வருகிறார்கள் யூசுப் மந்திரியாக இருந்து அவர்கள் அந்த தானியங்களை தடுத்து வைத்துக் கொள்கிறார்கள் திருட்டு பட்டம் பட்டம் அவர்களுக்கு சூட்டப்படுகிறது அவர்களுக்கு நிபந்தனை நீங்கள் மறுபடியும் சென்று மறுபடியும் உங்களுக்கு தானியம் வழங்க வேண்டும் என்றால் சகோதரனை அழைத்து வர வேண்டும் என்று தன்னுடைய தந்தையூபிடத்தில் அவர்கள் சென்றபோது சொன்னார்கள் என் தந்தையே தடுக்கப்பட்டு விட்டது எங்களோடு நீங்கள் இன்னொரு சகோதரன் புன்யாமீன் அவரையும் அனுப்புங்கள் அவர்கள் அந்த நாங்கள் பாதுகாக்கிறோம் என்று ஒரு நபியிடத்திலே சொல்லுகிறார்கள் சொன்னார்கள் முன்னால் உங்கள் சகோதரனுக்கு நீங்கள் செய்ததை போன்று இவனுக்கும் நீங்கள் செய்து விடலாம் என்று எண்ணுகிறீர்களா என்ன நம்பிக்கை பாருங்கள் இருந்தாலும் என் பிள்ளைகள் நீங்கள் கேட்கிறீர்கள் உங்களுடைய பாதுகாப்பில் நான் புன்யா அனுப்ப முடியாது ஃபல்லாஹு ஹைர் அன் அல்லாஹ் தான் சிறந்த பாதுகாவலன் அவனுடைய பாதுகாப்பில் புன்யா மீனை அனுப்புகிறேன் என்று யாக்கூப் அலிகிசலாம் சொன்னார்கை அல்லாஹ் அல் ஹஃபீப் முப்மின் களை இறைநேசர்களை அல்லாஹ் பாதுகாப்பான் மூசாவுடைய தாயார் அல்லாஹ் வகை இறக்கினான்

சொல்வது யார் அல்லாஹ் யார் பாதுகாப்பார்கள் அல்லாஹ் விட்டார்கள் ஓலா தஹா பி ஓலா கவலைப்படாதே பயம் கொள்ளாது இன்னாரா தூஹு இலைக்கு உன்னிடத்தில் இவர் திருப்பி கொண்டு வரப்படுவார் முர்சலின் இவரை நபியாக நாமாக்குவோம் அல்லாஹ் சிறாவுனுடைய வீட்டின் வாசலுக்கு செல்கிறது பிறாவுனுடைய மனைவி எடுத்து சென்று பிறாவுனிடத்தில் சொல்கிறார்கள் இவனை நாம் இவர்களை இந்த குழந்தையை நாம் வைத்துக் கொள்வோம் என்று பால் குடிப்பதற்காக தேடப்படுகிறது தாயாரை அழைத்து அழைத்து வரப்படுகிறார்கள் கையில் கொடுக்கப்படுகிறது அல்ல கூறுகிறான் அந்த மூசாவுடைய தாயுடைய கண்கள் குளிர்ச்சியாகி அவர்கள் கவலை أن இருந்து அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மை பாதுகாப்பான ஆட்சி என்று சொன்ன உடல் பாதுகாப்பான் سبحان சுபஹானல்லாஹ் وإنا راد فرددناه إلى أمه كي عينها ولا تحزن ولتعلم أن وعد الله حق ولكن أكثرهم لا يعلمون من يدري ال الله அல்லா மும்மின்களை பாதுகாப்பான் பாதுகாப்பான் எப்படி பாதுகாப்பான் எப்படி நாடுகிறானோ அப்படி பாதுகாப்பான் யூசுப் யார் அவர்களை பாதுகாத்தது எந்த ஒரு மனிதனாலும் தன்னை பாதுகாத்து விட முடியாது தன்னுடைய செயலை செய்வதிலிருந்து தன்னை பாதுகாக்க முடியாது பெண் அழைக்கிறார்கள் அழகான ஒரு பெண்

அல்லாஹுடைய பாதுகாப்பில் அவர் இல்லை என்றால் அந்த பெண்ணின் பக்கம் இருப்பார் இப்படித்தான் கேடானவற்றில் இருந்தும் அல்லாஹ் பாதுகாக்கிறான் பாதுகாத்தவன் அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்க நாடினால் பாவங்களில் இருந்து பாதுகாப்பான் அல்லாஹுடைய அருளாக அல்லாவுடைய மக்காவில் விடப்படுகிறது இப்ராஹிம் அலி இஸ்லாம் ஒரு பொட்டல் பூமியில் தன் மனைவியையும் மகனையும் விட்டு செல்கிறார்கள் விட சொன்னவன் யார் அல்லாஹ் பாதுகாப்பான் பாதுகாப்பவன் யார் அவர்களை அல்லாஹ் அவ்வளவுதான் விட்டார்கள் திரும்பி என்ன காரணம் என்று கூட சொல்லாமல் திரும்பி சென்றார்கள்

ஆனால் ஏன் பயப்படுகிறோம் கொடுக்கும் போது குறைந்து விடுவோம் செல்வத்தில் என்று வட்டி உங்களை அழிக்கும் ஏன் பயப்படுகிறோம் அதிலிருந்து விலகிக் கொள்வதற்கு அல்லாஹுடைய வாக்குறுதிகளின் மீது எந்த நம்பிக்கையை வைத்திருக்கிறோம் அல்லாஹ் பாதுகாப்பாடாக அல்லாஹ் பாதுகாப்பாடா அசூல் அல்லாஹ் அல்லாஹு அலி ஹி வசல் யார் அவர்களை பாதுகாத்து மக்காவுடைய வாழ்க்கையில் எதிரிகளுடைய சூழ்ச்சியில் இருந்து பாதுகாத்தவன் யார் பௌருடைய குகையில் அவர்களை பாதுகாத்தவன் யார் பதருடைய போர்க்களத்தில் மலக்குகளை இறக்கி அவர்களை பாதுகாத்தவன் யார் போர்க்களத்தில் அவர்களை பாதுகாத்தவன் யார் அத்துணை போர்க்களங்களிலும் அவர்களுக்கு வெற்றி அளிப்பதற்காக அவர்களை பாதுகாத்தவன் யார் அல்லாஹ் அவர்கள் எரியவில்லை அல்லாஹ் எரிந்தான் سبحان الله أذنالذن رسول الله صلى الله عليه وسلم سدانير ممتنقل ويوالبل عند حفيظه يبادها دعاك لك أولئك رسول الله صلى الله عليه وسلم شلوا اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي وأعوذ بعظمتك نقطال من تحتي

இந்த கொண்டு பாதுகார் என்னை நிலையில் கொண்டு என்னை பாதுகார் பாதுகார் படுத்திருக்கும் நிலையில் கொண்டு என்னை பார் அல்லாஹ எதிரிகளுடைய பொறாமையுடைய மகிழ்ச்சியை நீங்கள் மீது ஆக்கி ஆக்கிவிடாது கேட்கிறோம் உன்னுடைய ஹசானாவில் எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பை தேடுகிறோம் உன் கரத்தில் இருக்கக்கூடிய ஹசானாவில் இருந்து என்று உடலில் சுகத்தை கொடுத்த என் உயிரை திருப்பிக் கொடுத்த நினைவுபடுத்துவதற்கு ஆற்றல் கொடுத்த அல்லாகுவே உனக்கு புகழ் என்பார்கள் என்னை பாதுகாப்போடு எழுப்பியது யார் என் உயிரை பத்திரமாக திருப்பி கொடுத்தவன் யார் அல்லாஹ் என்னை பாதுகார் என்று சொல்லுவார்கள் அவருடைய செயல்பாட்டை அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூத சொன்னார்கள் நீங்கள் உங்களுடைய படுக்கைக்கு சென்றால் அதை முதலில் உதறுங்கள் என்ன ஒரு சுண்ணா பாருங்கள் முதலில் பாதுகாப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் அல்லாவிடத்தில் பாதுகாப்பை வேண்டுவதற்கு முன்னால் இயற்கையான பாதுகாப்புகளை எதை நீங்கள் செய்தாலும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் ஆனால் அதற்குரிய தயாரிப்புகளை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் வாகனம் ஓட்டுகிறீர்களா அதற்குரிய பாதுகாப்பிற்கு என்ன நிபந்தனையோ அதை எடுத்து கொள்ளுங்கள் எந்த அளவில் அந்த வாகனத்தை ஓட்டினால் உங்களுக்கு பாதுகாப்போ அந்த பாதுகாப்பில் அந்த வாகனத்தை ஓட்டுங்கள் அதற்கு மேல் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள் சூலல்லா சொன்னார்கள் உங்களுடைய படுக்கைக்கு சென்றால் அதை நீங்கள் உதருங்கள் முதலில் உள் ஏதாவது

என் உயிரை நீ பிடித்துக் கொண்டால் அதன் மீது இரக்கம் காட்டிய அல்லாஹுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவருடைய துஆ உலகத்தில் அவரை போன்று ஒரு மனிதர் இல்லை அப்படிப்பட்ட புனிதருடைய துஆ என் உயிரை நீ பிடித்தால் இரக்கம் காட்டிய அல்லாஹ் என் உறக்கம் எப்படி இருக்கிறது உங்களுடைய உறக்கம் எப்படி இருக்கிறது அதை நீ காலையில் திரும்ப விட்டு விட்டால் இடத்திலே கேட்கிறார்கள் நீ அதை விட்டால் அதை நீ அல்லாஹ் எப்படி நல்லடியார்களை பாதுகாப்பாயோ அது போன்று என்னையும் பாதுகாத்து விடையா அல்லாஹ் என்றைக்காவது அல்லாஹ் என் பாதுகாப்பை கேட்டிருக்கிறோமா யா அல்லாஹ் என் ஈமானை யா அல்லாஹ் கேட்டிருக்கிறோமா பாவங்களில் இருந்து என்னை பாதுகாத்து விடியா அல்லாஹ் கேட்டிருக்கிறோமா யா அல்லாஹ் மானக்கேடான செயல்களில் இருந்து என்னை பாதுகாத்து விடியா அல்லாஹ் கேட்டிருக்கிறோமா அல்லாஹ் கேட்காமல் அல்லாஹ் எப்படி பாதுகாப்பான் சொல்லுள்ள அழைக்கிறார்கள் காலை விடிந்தது முதல் இரவு உறங்கும் வரை வீட்டிலிருந்து வெளியேறினாலும் உள்ளே வந்தாலும் கழிவறைக்கு சென்றாலும் கழிவறையிலிருந்து வெளியே வந்தாலும் எல்லா இடத்திலும் அழைத்தார்கள் அல்லா பாதுகாத்து விடும் பாதுகாத்து விடும் சைதானிடம் இருந்து பாதுகாத்து யா அல்லா என்னை பாதுகாத்து நாம் எங்கே என் உள்ளத்தில் உண்மையான நீயத்திருந்தால் காலை விழிக்கும் போதும் மாலை உறங்கும் போதும் இரவு உறங்கும் போதும் வீட்டில் இருந்து வெளியேறும் போதும் வீட்டிற்குள் நுழையும் போதும் உண்மையான நீயத் அல்லாஹுடைய மகத்துவத்தின் நினைவு வீட்டை விட்டு ஒருவன் வெளியேறும் போது அல்லது காலையில் எழுந்திருக்கும் போது இன்றைய தினம் என்றான் எனக்கு மேலானவன் அவனுடைய மேன்மையை என்னுடைய பாவங்களால் ஒருபோதும் நான் இறக்கிவிட மாட்டேன் என் உள்ளத்தில் இருந்து அவன் என்னை கண்காணிக்கிறான் நான் நன்மை செய்தால் இன்றைய நாளில் அது அவனுடைய அருள் நான் தீமையிலிருந்து என்னை தடுத்துக் கொண்டால் அது அவனுடைய பாதுகாப்பு என்னுடைய சக்தியால் அல்ல இன்று எனக்கு எது கிடைத்தாலும் அவன் கொடுத்தது எது தடுத்தாலும் அவன் தடுத்தது நினைவோடு உண்மையான சாலியான நீயத்தோடு யார் எழுந்திருக்கிறாரோ வீட்டிலிருந்து வெளியே செல்கிறாரோ ஒரு செயலை துவங்குவாரோ அவரை எல்லாம் பாதுகாக்க மாட்டானா பாதுகாப்பார் பாவங்கள் இருந்து அல்ல அவர்களை பாதுகாப்பான் உண்மையான சாலிகான நீய உடையவர்களை அவர்கள் எப்படி அல்லாஹவை நினைக்கிறார்களோ அது போன்று அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பார் உள்ளத்திற்கு சொல்லிக் கொடுங்கள் அல்லாஹுடைய மகத்துவத்தை ரப்புடைய பெயர்கள் பண்புகளை உள்ளத்திலே பதிய வையுங்கள் அதனால் தான் அல்லாஹுடைய தீன் அல்லாஹுடைய தூதர் வலியுறுத்தி உங்களுடைய நான்கு மணி நேரமும் நிலையாக இருக்க வேண்டுமா தயவு செய்து காலையிலே ஊதக்கூடிய துஆ என்ன மாலையில் அல்லாஹுடைய தூதர் ஓதிய துரா என்ன என்பதை எடுத்து வெறும் மந்திரமாக அரபியிலே ஓதாமல் தமிழிலே அதை உங்களுடைய தாய்மொழியிலே அதை உள்ளத்தில் இருந்து பாருங்கள் அல்லாஹுடைய மகத்துவத்தை நீங்கள் படிக்கும் போது அந்த துக்களில் அல்லாஹுடத்தில் நீங்கள் அல்லாஹுடைய நீங்கள் கேட்கும் போது உங்களுடைய உள்ளம் ஈமானால் நிரம்பும் காலையில் மாலை ஓதும் போது நிரம்பும் இந்த இரண்டை தொடர்ச்சியாக செய்து வாருங்கள் அல்லாஹ் விரைவில் ஈமானுடைய முன்னேற்றத்தை பார்ப்பீர்கள் அல்லாஹ் அது எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக அல்லாஹுடைய பாதுகாப்பை பெறுவது எப்படி முக்கியம் எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாப்பான் விசேஷமாக அல்லாஹுடைய அடியார்களை அல்லா பாதுகாப்பானே அந்த அடியார்களுடைய பட்டியலில் என்னையும் உங்களையும் இணைத்துக் கொள்வது எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இப்னு அப்பாஸ் ரழியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் தூதருக்கு பின்னால் அமர்ந்திருக்கும் போது அழைத்தார்கள் யா குலாம் இன்னி உஅல்லிமுக்க கலிமாத்தின் சில வார்த்தைகளை உனக்கு கற்றுத் தருகிறேன் சிறுவனே யஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதக் யஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதக் அல்லாஹ்வை நீ பாதுகாத்தால் அல்லாஹ்வும் உன்னை பாதுகாப்பான் அல்லாஹுவை நீ பாதுகாத்தால் உனக்கு முன்னால் அல்லாஹுவை பெற்றுக் கொள்வாய் அல்லாஹை பாதுகாத்தல் என்றால் அல்லாஹுடைய சட்டங்களை அல்லாஹுடைய வரைமுறைகளை அல்லாஹ் ஹலால் ஆக்கியதை அல்லாஹ் தடுத்ததை என எல்லாவற்றையும் நீங்கள் பாதுகாத்தால் அல்லாஹுடைய வரைமுறைகளை பாதுகாப்பவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான் அல்லாஹுடைய வரைமுறைகளை ஒருவர் பாதுகாத்தால் அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான் சூலுல்லா சொன்னார்கள் கேட்டால் அல்லாஹிலே கேள் உதவி தேடினால் அல்லாஹுடத்திலே உதவி தேடு ஒட்டுமொத்த மனிதர்களும் ஒட்டுமொத்த சமூகமும் உனக்கு ஒரு நன்மை அளிக்க நாடினாலும் அல்லா நாடாமல் நடக்காது ஒட்டுமொத்த சமூகமும் உனக்கு ஒரு தீமை அளிக்க நாடினாலும் அல்லாஹ் நாடாமல் நடக்காது அவன் பாதுகாவலன் அவனுடைய பாதுகாப்பு வேண்டுமென்றால் அல்லாஹுவை பாதுகா அல்லாஹுவை பாதுகார் என்றால் அல்லாஹுடைய சட்டங்களை பாதுகார் அல்லாஹுடைய சட்டங்களை பாதுகாப்பதில் மேன்மையானது அத்தௌஹ் அல்லாஹு ஒருமைப்படுத்தி வணங்குதல் முகாதிற்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் இடையே இருக்கக்கூடிய நெருக்கம் வார்த்தைகளால் அளந்து விட முடியாது யா மு ஆத் இன் யூ ஹை புக் ஒரு முறை சொல்லுவார்கள் உன்னை நான் நேசிக்கிறேன் என்று சொஹாலல்லாஹ் ரசூலுடைய வார்த்தை மு அவ்வளவு கண்ணியம் பொருந்திய பெயர் மனிதர்வர் மு ஆதை அழைத்தார்கள் வாகனத்தில் பின்னால் முஆத் அமர்ந்திருக்கிறார்கள் யா முஆத் ல ിവിട്ടേ എം അല്ലാഹുടേം കളികൾ അല്ലാഹുടേത എന്നെ എന്ന കണ്ണിയം പാരുങ്ങൾക്ക്

அவர்கள் முழுமையாகிவிட்டால் அல்லாவிற்கு அடியார்கள் மீதுள்ள கடமை அவர்களை பாதுகாக்க வேண்டும் அவனுடைய வேதனையில் இருந்து நீங்கள் நன்மை தீமைகளை கொண்டு வந்தாலும் அதில் சிறுக்கில்லை என்றால் அல்லாஹ் சொல்லுவதாக அதற்கு ஏற்றால் அந்த உலகம் அளவு பாவங்களுக்கு அந்த அளவு நன்மைகளை கொடுத்து விடுவாளென்று தௌஹெய்தை பாதுகாத்தால் அல்லாஹ் பாதுகாப்பான் இந்த உலகத்திலும் நாளை மறுமை தவுஹெய்தை பாதுகாக்கவில்லை என்றால் அல்லாஹுடைய பாதுகாப்பிலிருந்து அல்லாஹ் அவர்களை விலக்கி விடுவான் தவுஹெய்துக்குப் பிறகு ஒரு முப்பின் பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பாதுகாப்பை பாதுகாக்குமாறு அல்லாஹ் சொல்கிறான் ஹாஃப் இது அல பாதுகாக்க தொழுகைகளை தொழுகைகளை பாதுகாப்பார்கள் தொழுகையுடைய நேரங்களை அதனுடைய அதனுடைய நிபந்தனைகளை அதனுடைய சும்மாக்களை அதனுடைய நேரங்களை குறிப்பாக அவர்கள் பாதுகாப்பார்கள் பின்னால் வரக்கூடிய மக்கள் தொழுகையை பாலாக்குவார்கள் பாதுகாக்காமல் இவர்களுக்கு கையா என்ற நரக ஓடை உண்டு சகாபாக்கள் சொன்னார்கள் தொழுகையை பாலாக்குதல் என்றால் தொழுகையை விடுதல் அல்ல கேட்டுக்கிறே கிடையாது தொழுகையை பாலாக்குதல் என்றால் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழாமல் இருத்து எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய அறிவுரைகள் மிக முக்கியமான அறிவுரை தொழுகைகளை பாதுகாருங்கள் பேச்சு அல்ல தொழுகையை பாதுகாத்தல் என்பது அது ஒரு முயற்சி அது ஒரு நப்சோடு செய்யக்கூடிய போர் தொழுகை இருந்தால் முஸ்லிம் தொழுகை இல்லை என்றால் காஃபியர் தொழுகையுடைய நேரத்தை பாழாக்கினால் முனாஃபர்

தொழுதா அல்லாஹுடைய உதவி வந்துருமா தொழுதால் தான் அல்லாஹுடைய உதவி சமூகத்திற்கு யார் சுபு ஹை ஜமா அத்தோடு தொழுவாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருப்பார் ஒருவர் தொழுதால் அல்லாஹுடைய பாதுகாப்பு ஒட்டுமொத்த சமூகமும் தொழுதால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு என்றால் அந்த சமூகத்திற்கு எப்படி எதிரிகளுடைய தாக்குதல் வரும் அசோகுல்லா சுன்னாகில் இந்த ஹதீதை மனதில் பதிய உயியுங்கள் யார் தொழுகையை பாதுகாத்தாரோ அது அவருக்கு வெளிச்சமாக சாட்சியாக வெற்றியாக வரும் யார் தொழுகையை பாதுகாக்கவில்லையோ அது வெளிச்சமாக வெற்றியாக வராது அவர்கள் நாளை மறுமையில் தொழுகையை பாதுகாக்காத காரணத்தால் ஹாமானோடு உபயபின் இருப்பார்கள் இவர்கள் எல்லாம் முஸ்லிம்களா இவர்கள் எல்லாம் எம் ஜமாஹத்தை சார்ந்தவர்களா நம் ஊர் ஜமாஹத்தாய் அவன் தொழுகை இல்லாதவங்களுக்கு நம்ம இடம் கொடுப்போம் அல்லாஹுடைய தீன் இடம் கொடுக்காது தொழுகை இல்லாதவன் தொழுகையை பாதுகாக்காதவன் நாளை மறுமையில் உபயுபின் எழுப்பப்படுவான் நம்முடைய தொழுகை ரசூல்லா இல்லா சொல்ல சொன்னார்கள் யார் தொழுகையை சீராக தொழுகிறாரோ ருக்கு முழுமையாக்கிறாரோ சுஜூதை முழுமையாக்குகிறாரோ அப்போது தொழுகை சொல்லும் எப்படி என்னை பாதுகாத்தாயோ அது போன்று அல்லாஹ் உன்னை பாதுகாப்பாடு என்று தொழுகையை முறையாக நிறைவேற்றாதவர்களுக்கு தொழுகை சொல்லும் என்னை எப்படி பாலாக்கினாயோ அது போன்று அல்லாஹ் உன்னை பாழாக்குவாடு என்று നമ്മുടെ തൊടുക എപ്പോഴും ഒരു അഞ്ച് നിമിഷത്തിലും അല്ലാദ് பாதுகாத்தவர்களை நிதானமாக அல்லாஹ் அல்லாவிற்கு முன்னால் நிற்கிறோம் என்ற நினைவோடு நின்று அதை குனியும் போது உட்காரும் போது என்று நிதானமாக திக்கரை ஊதி தொழுகையை முழுமையாக்கி தொழுதவர்களுக்கு தொழுகை து ஆசையும் அல்லாஹ் இவனை விடு என்னை எப்படி பாதுகாத்தவோ அது போன்று அல்லாஹ்